இது Perinbam தோட்டத்திலேருந்து சேகரித்த கரு ஊமத்தையோட விதைகள். These are the seeds of the black Datura that I collected in PerinbamGarden. ஏற்கனவே எங்கள் தோட்டத்தில் 2-3 செடி இருக்கிறதுனால விதைகளை வீணடிக்க வேண்டாம் அப்படின்னு யோசித்தேன். I thought I should not waste the seeds because I have plants already in our garden. இந்த விதைகளை எடுத்துகிட்டு போய் கொஞ்சம் பொது இடங்களில் விதைச்சா மற்றவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குமேன்னு யோசித்து பார்த்தேன். I decided to spread the seeds in public places so that it will be useful for others. ஏன்னா இந்த கரு ஊமத்தை எளிதில் கிடைக்காது, அதே மாதிரி நிறைய மருத்துவ குணங்கள் கொண்டது. Because this is a very rare plant and has lot of medicinal value.